நம்பிக்கை துரோகம் இப்படி நடக்குமான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லி ungal meenavan அப்படிங்கிற பேர்ல யூடியூப் சேனலை நடத்திட்டு வந்த கிங்ஸ்டன் உருக்கமாக வெளியிட்ட வீடியோ தான் கடந்த வாரத்துல சமூக வலைதளத்துல ஒரு பேசும் பொருளாக மாறி இருந்தது. உங்கள் மீனவனுக்கு ஆதரவா பல்வேறு யூடியூபர்களும் அடுத்தடுத்து வீடியோக்களை பதிவிட்டார்கள். அவர்கள் பதிவிட்ட வீடியோக்களும் வைரலாகி இருந்தது. ungal meenavan யூடியூப் சேனலை நடத்துற கிங்ஸ்டனுக்கு என்ன பிரச்சனை, அவருக்காக சமூக வலைதளங்கள் ஏன் பொங்க வேண்டும், நாமும் அவருக்காக ஏன் உருகணும், இதுதான் கேள்வி. கிங்ஸ்டன் வந்து ராமநாதபுரத்துல மூக்கையூர் அப்படிங்கிற ஒரு கடற்கரை கிராமத்தை சேர்ந்தவர். அடிப்படையில ஒரு மீனவர். மீன் பிடிக்க போறாரு, கையில ஆண்ட்ராய்டு போன் எடுத்துட்டு போறாரு. இன்னைக்குதான் ஆறாம் விரலா ஆண்ட்ராய்டு போன் மாறிடுச்சு. டிக்டாக் போன்ற பல்வேறு செயலிகள் இருக்குது. காலையில தூங்கி எந்திரிக்கிறதுல இருந்து இரவு தூங்க போறது வரைக்கும் பண்றது எல்லாத்தையுமே வந்து வீடியோக்களை இன்னைக்கு பதிவிடுறது தான் ஒரு ஃபேஷனாகவும் மாறி இருக்கு. அதற்கு கமெண்ட்டு, ஷேரு இது போன்ற ஒரு மோகம் வந்து போயிட்டு இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கிற தருணத்துல ungal meenavan கிங்ஸ்டன் கடல்ல தான் எப்படி மீன் பிடிக்கிறோம், கடல்ல வந்து சிக்கக்கூடிய மீன்களுடைய வகைகள் என்ன, அந்த தொழிலினுடைய பல்வேறு பரிமாணங்களை டிக்டாக் வழியா அவர் சின்ன சின்ன வீடியோக்களை போட்டு பகிர்றாரு. அது பார்வையாளர்கள் பலரை சென்றடையுது, ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதிலிருந்து அவர் உற்சாகம் அடைகிறாரு. அடுத்து யூடியூப் சேனல் தொடங்குறாரு. யூடியூப் சேனல் தொடங்கின பிறகும் டிக்டாக்ல என்ன வீடியோக்களை போட்டாரோ அதே போன்றது ஒரு வீடியோக்களை தொடர்ந்து பதிவிட்டுட்டு வராரு. ஒரு கட்டத்துல அது தொழில்நுட்ப பிரச்சனைகளை சந்திக்குது. அப்ப டெக்னிக்கலா வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு ஆளை தேடுறாரு. அந்த தருணத்துல ஸ்பெல்மன் அப்படிங்கிற அவருடைய உறவுக்கார பையன் ஒருத்தர் வந்து வராரு. சென்னையில ஐடி கம்பெனில வேலை செய்யறவரு. அப்ப சென்னையில ஐடி கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல கொரோனா லாக்டவுன் சமயத்துல ஊரோட அவர் திரும்பி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லி வேலை செய்யும் பொழுது, நாம ஏன் ungal meenavan அப்படிங்கிற பெயர்ல மீன் கடைகளை திறக்கக்கூடாது, கடல்ல மீன் பிடிச்சி அதிகபட்சம் ஒரு 12 மணி நேரத்துக்குள்ளார வாடிக்கையாளருடைய கைகளுக்கு போற மாதிரி நாம் ஒரு நெட்வொர்க்கை வந்து கட்டமைக்கலாம், ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன்களை வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற யோசனையின் அடிப்படையில ungal meenavan கிங்ஸ்டனும் ஸ்பெல்மனும் சேர்ந்து அந்த ungal meenavan அப்படிங்கிற மீன் விற்பனையகத்தை தொடங்குறாங்க. அப்ப அதனுடைய ப்ராசஸ்ல கிங்ஸ்டனுடைய தனிப்பட்ட உரிமையாக இருந்த அந்த ungal meenavan மீன் விற்பனையகம் ஒரு லிமிடெட் கம்பெனியாக வியாபார தேவைக்காக அது மாற்றம் பெறுது. அப்ப அதுல கிங்ஸ்டனுக்கும் அந்த ஸ்பெல்மன் அப்படிங்கிறவருக்கும் வியாபார ரீதியாக கொடுக்கல் வாங்கல்ல அந்த நிறுவனத்தை அடுத்து நடத்தி எடுத்துட்டு போகிறதுல சிக்கல் வருது. ஒரு கட்டத்துல ungal meenavan Kingston mild heart attack வந்து மருத்துவமனையில சிகிச்சைக்கு அனுமதிக்கப்படுறாரு. அப்ப ஐசியூல தான் இருக்கும் பொழுதும் தான் தம்பி ஒரு 10,000 ரூபாய் மருத்துவ தேவைக்காக பணம் போட்டு விடுன்னு சொல்லி ஸ்பெல்மன்ட்ட கேட்டும் அவர் அந்த அவசர தேவைக்கு கூட வந்து எனக்கு 10,000 காசு போட்டு விடல. ஆனா உங்கள் மீனவனுக்கு நான் தான் வந்து உரிமையாளர், அப்ப எனக்கு சொந்தமான கம்பெனியிலிருந்து எனக்கு உயிருக்கு போராடுற தருணத்துல கூட ஒரு 10,000 ரூபாய் காசு கிடைக்கலன்னா அப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஸ்பெல்மனோட அவர் சண்டைக்கு போறாரு. ஸ்பெல்மன் என்ன சொல்றாரு, இது என் கம்பெனி, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிறாரு. கிங்ஸ்டன் என்ன சொல்றாரு, ungal meenavan அப்படிங்கிற அந்த பேரா இருக்கட்டும், இந்த விற்பனையகமா இருக்கட்டும், என்னுடைய உழைப்பிலிருந்து என்னுடைய பிரபலத்திலிருந்து இது உருவானது. நீ ஜீரோவா இருந்த, இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறன்னா என்னாலதான் நீ வந்திருக்கிற அப்படிங்கிற வாதங்கள் வந்து போகுது. அப்ப நான் 3ஆம் கிளாஸ் மட்டுமே தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு எழுத படிக்க தெரியாது, ஸ்பெல்மன் நீட் நடத்தலாம் கையெழுத்து போட்டுட்டேன், நான் ஏமாந்துட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு உருக்கமா யூடியூப் பார்வையாளர்களாகிய நம்மிடம் அவர் கோரிக்கை வைக்கிறார். நீங்க தான் எனக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு கழிவிறக்கத்தை ஏற்படுத்துறாரு. இதனால் வரைக்கும் நான் போட்ட வீடியோக்களை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அதற்கு கைமாறா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இது ungal meenavan கிங்ஸ்டனுக்கும் ஸ்பெல்மன் அப்படிங்கிற இரண்டு தனிநபர்களுக்கும் இடையிலான பிரச்சனை. இது எப்ப சமூக பிரச்சனையா மாறுது? இவர்களுடைய தனிப்பட்ட வியாபார ரீதியான பஞ்சாயத்துக்கு சமூக ரீதியா நாம என்ன தீர்வு வழங்க முடியும்? இவர் துரோகம் பண்ணிட்டாரு, அவர் துரோகம் இழைச்சிட்டாரு. இது அது ஒண்ணு சொல்ல போனா ஒரு தரப்பு தான் வீடியோ வந்திருக்கு. ஸ்பெல்மனுடைய கருத்து என்னன்னு யாருமே அறிய முயற்சிக்கல. நாம் அங்குசத்திலையும் இந்த முறை கவர் ஸ்டோரியாக வந்திருக்குது. நாமளும் இந்த கருத்தறிவதற்கு வந்து பலரை முயற்சி செய்தோம். பலருடைய தொலைபேசி எண்கள் அணைத்து வைக்கப்பட்டிருக்கு. அப்ப இன்னொரு தரப்பை கருத்தறியாமலேயே எப்படி வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு ஆதரவாக அல்லது இந்த விஷயத்துல வந்து நம்ம கருத்து சொல்ல முடியும்? அப்படிதான் சமூக ஊடகங்கள்ல, சமூக வலைதளத்துல, பல்வேறு யூடியூப் சேனல்கள்ல உங்கள் மீனவனுக்கு ஆக ஆதரவு குரல்களா ஒலிக்க தொடங்கியது. இப்ப அதனுடைய விளைவா எங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலான அந்த பஞ்சாயத்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. கோயம்புத்தூர்ல ஒரு ஹோட்டல்ல வச்சு நாங்க வந்து பேசிட்டோம். இனிமேட்டுக்கு இந்த பிரச்சனையை நான் வந்து பேச மாட்டேன், நீங்களும் எனக்காக யாரும் நீங்க வந்து பேச வேண்டாம். இப்போதைக்கு ungal meenavan அப்படிங்கிற பெயர்ல தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல கடைகள் இருக்கு. அந்த கடைகள்ல எனக்கு ஆதரவாக நீங்க எதுவும் போய் எந்த தொந்தரவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ungal meenavan கிங்ஸ்டன் இப்ப கோரிக்கை விடுத்திருக்காரு.
அப்ப அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா நாம குரல் கொடுக்கணும். இப்ப அவருக்கு பிரச்சனை முடிஞ்சு போச்சு, நீங்க அமைதியா உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல நமக்கு எழ வேண்டிய கேள்வி, நம்ம முன்னரே சொன்ன மாதிரி, நாம் ஏன் இந்த விஷயத்தில் தலையிட வேண்டும், நாம் ஏன் இந்த விஷயத்தில் கருத்து சொல்ல வேண்டும்? சொல்ல போனா இது எல்லாமே பக்கா பிசினஸ். டிக்டாக்ல வந்து போட்ட வரைக்கும் அதை நம்ம எதுவும் சொல்றதுக்கு கிடையாது. மீனுடைய வகைகளை வந்து அவர் நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. கடல்ல இந்த மாதிரியெல்லாம் ஒரு மீன் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு புதிய தகவலா இருக்குது. அப்ப அவர் வழியாக நாம் புதிய தகவலை பெறுகிறோம். அப்ப அதற்கு கைமாறா யூடியூப் மூலமா வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிற வழியா நாம் பார்க்கக்கூடிய, நாம் பெற்ற அந்த புதிய செய்திக்கான பலன் கிங்ஸ்டனுக்கு கிடைச்சிருது. அப்ப இந்த இடத்திலேயே ungal meenavan கிங்ஸ்டனுக்கும் ungal meenavan பார்வையாளர்களாகிய நமக்குமான அந்த வியாபாரம் அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துருது. ஆனா யூடியூப் சேனலையும் வச்சு அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்கள் மீனவனுடைய வாடிக்கையாளர்களாக மாறிப்போன பார்வையாளர்களை அவங்க வந்து ஒரு பிஸ்னஸா மாத்துனாங்கிறது தான் யதார்த்தம். ungal meenavan மீன் விற்பனையகம் அப்படிங்கிறதெல்லாம் பக்கா பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ்க்கு அவங்களுடைய அந்த ungal meenavan அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக கிடைத்த பிரபலம் பணமாக மாறி இருக்கு. அவ்வளவுதான். ungal meenavan கிங்ஸ்டன் வெளியிட்ட வீடியோவும் லட்சக்கணக்கான பார்வைகளை கடந்து போயிருக்கு. அவருக்கு ஆதரவா வெளியிட்ட பல்வேறு வீடியோக்களும் லட்சக்கணக்கான பார்வைகளை கடந்து விட்டது. கிங்ஸ்டனுக்கும் ஸ்பெல்மனுக்கும் இடையிலான பஞ்சாயத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. ஆனாலும் தமிழகம் முழுவதும் இருந்துகிட்டு இருந்த ungal meenavan விற்பனையகம் அந்த கடைகள் சில சில மாற்றங்களோட தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கு. அவங்களோட பிசினஸுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இப்படி இருக்கிறப்ப உங்கள் மீனவனுக்காக அதனுடைய பார்வையாளர்களாகிய நாம் ஏன் உருக வேண்டும்? அவ்வளவுதான் கேள்வி. நன்றி.